Sridevi அப்படி நடிச்சு தான் வீட்டில் எல்லாரையுமே ஏமாற்றி வச்சிருக்கிறா. இந்த மாதிரியா நடிகை வனிதா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயகுமாரினுடைய பேத்தியோட திருமணம் பிரம்மாண்டமாக நடந்து சிறப்பாக முடிஞ்சிருக்குது. இந்த நிலையில தான் இந்த திருமணத்துக்கு வனிதா வந்துட்டு அழைக்கப்படாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் வனிதா பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அதில் வனிதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சி ஸ்ரீதேவி எந்த பொருள் வேணும் அப்படின்னாலுமே அழுது அடம் பிடிச்சி அதை வாங்கிடுவா. அதோட வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே பயங்கரமாக ஏமாற்றி வச்சிருக்கிறா அப்படிங்கிற மாதிரியாவும் குறிப்பிட்டு இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நடிகர் விஜயகுமாரினுடைய குடும்ப திருமண ஃபோட்டோக்கள் அண்ட் அதில் கலந்துக்கிட்ட நடிகர் நடிகைகளினுடைய ஃபோட்டோக்கள் தான் இணையத்தில் அதிகமாகவே வைரலாகிட்டு இருக்குது. அதுலேயும் நடிகர் விஜயகுமாரினுடைய பேத்தி அண்ட் விஜயகுமாரனுடைய மகளான அனிதாவினுடைய மகள் தியாவினுடைய திருமணம் நேற்று சிறப்பாக முடிஞ்சுது. ஆனாலுமே இந்த திருமணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியாவே தடபுடலாக வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. அதை தொடர்ந்து சங்கீத் விழா, மெஹந்தி விழா இந்த மாதிரியா விஜயகுமாரோட வீடு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில் திகச்சிக்கிட்டு இருக்குது. அதோட விஜயகுமாருடைய குடும்பத்தினருமே அந்த ஃபங்க்ஷனில் ஹாப்பியாக கலந்துக்கிட்டு ஜாலியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜயகுமாருடைய மகளான அனிதா, ஸ்ரீதேவி, பிரீதா, கவிதா இந்த மாதிரியா எல்லாருமே மேக்கப் போட்டுக்கிட்டு விதவிதமான புடவைங்க, நகைங்க இந்த மாதிரியா அலங்காரத்தோட ஃபோட்டோக்களை எல்லாமே எடுத்து குவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் விஜயகுமாருடைய மகளான மகனான அருண்குமாருமே பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு ஃபோட்டோக்களையும் வீடியோக்களையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படியான நிலையில தான் விஜயகுமாருடைய மகளான அனிதா சரத்குமார் நடித்த கூலி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா சரத்குமாருக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. அதே போல் விஜயகுமாருடைய வீட்டில் எல்லாருமே நடிகர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் விஜயகுமார் அண்ட் மஞ்சுளாவுக்கு பிறந்த வனிதா மட்டும் குடும்ப பிரச்சனை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. இது எல்லாருக்குமே தெரியும். வனிதாவினுடைய குடும்ப பிரச்சனை ஒரு திறந்த புத்தகமாக ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே வனிதா இப்போ ரீசெண்டாக பேசின வீடியோ தான் இணையத்தில் வைரலாகுது. அதில் வனிதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் தான் எங்கள் அம்மா கிட்ட அதிகமாக அடி வாங்குவேன். எங்கள் வீட்டில் எந்த பிரச்சனை பண்ணாலுமே ஸ்ரீ பாப்பா மட்டும் அடி வாங்காமல் தப்பிச்சிடுவா. காரணம் அவ சரியான கேடி. ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே கதவை பூட்டிக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி சின்ன தம்பி குஷ்பு போல் அங்கே இருக்கிற பொருட்களை எல்லாமே உடச்சி எல்லாரையுமே பயங்கரமாக பயப்பட வச்சிருவா. இந்த பொண்ணுக்கிட்ட ஏதாச்சும் சொன்னால் ஏதாச்சும் பண்ணிக்குமோன்னு எல்லாருமே பயந்துடுவாங்க. அந்த மாதிரி நடித்து எல்லாரையுமே பயங்காட்டி வச்சிருக்கா. இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடிகை வனிதா தன்னுடைய தங்கச்சி ஸ்ரீதேவி பற்றி பேசியிருக்கிறாங்க. பட் என்னதான் வனிதா மேலே ரசிகர்கள் அப்பப்போ அவங்க சர்ச்சைகளில் சிக்கிறதுனால அவங்கள திட்டுனாலும் கோவப்பட்டாலுமே பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ விஜயகுமாருடைய பேத்தியினுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ட்ரெண்டிங்கான விஷயமா இருக்குது. ஸோ அவங்க ஒரே குடும்பமாக ஒன்றா அவ்வளோ ஜாலியாக அந்த திருமணத்தில் இருக்கிறாங்க. பட் வனிதாவை அட்லீஸ்ட் இந்த திருமணத்துக்காக கூப்பிட்டுருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா வனிதா மேலே வந்துட்டு ஒரு வகையான பரிதாபத்தை உருவாக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.